வணக்கம். தரமணியில் திருடிய மோட்டார் சைக்கிளில் ஆம்பூரில் உணவு டெலிவரி செய்த வாலிபர் கைது. மோட்டார் சைக்கிள் பறிமுதல். சிதம்பரத்தை சேர்ந்தவர் சர்வேஸ்வரன். இவருக்கு வயது 22. இவர் சென்னை சூளைமேடு பாஷா தெருவில் உள்ள தனது மாமா வீட்டில் தங்கி வேலை தேடி வந்தார். இந்த நிலையில் கடந்த மாதம் 30ஆம் தேதி மதியம் தரமணி கானகம் சாலையில் உள்ள தனியார் நிறுவனத்திற்கு இன்டர்வியூக்காக தனது மோட்டார் சைக்கிளில் வந்தார். பின்னர் வாகனத்தை தனியார் நிறுவனத்திற்கு முன்பு நிறுத்திவிட்டு இன்டர்வியூவிற்கு சென்றார். பின்னர் இன்டர்வியூ முடிந்து வந்து பார்த்தபோது வாகனம் திருட்டு போயிருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் சம்பவம் குறித்து தரமணி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இதையடுத்து குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை செய்து வந்தனர். இதில் மோட்டார் சைக்கிளை வேலூர் மாவட்டம் ஆம்பூரை சேர்ந்த வெங்கடேஷ் பிரசாத், இவருக்கு வயது 23, திருடி சென்றது தெரியவந்தது. இதையடுத்து நேற்று தனிப்படை போலீசார் நேற்று அவரை கைது செய்து விசாரித்தனர். விசாரணையில் அவர் சில மாதத்திற்கு முன் வேலை தேடி சென்னை வந்துள்ளார். ஆனால் வேலை சரிவர கிடைக்கவில்லையாம். இந்த நிலையில் சம்பவத்தன்று தரமணி வந்த நிலையில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளை திருடிக் கொண்டு ஆம்பூர் சென்றார். பின்னர் அங்கு உணவு டெலிவரி வேலையில் சேர்ந்து திருடிய மோட்டார் சைக்கிளை பயன்படுத்தி உணவு டெலிவரி செய்து வந்ததாக கூறினார். இதையடுத்து அவரிடமிருந்து மோட்டார் சைக்கிளை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்ற உத்தரவின் பேரில் சிறையில் அடைத்தனர்.